வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். சமைக்கும்போது நம்ம கவனமாக சமைக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ நான் போட்டிருக்கேன். இந்த வீடியோவில் சமைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம செக் பண்ண வேண்டிய விஷயம் என்னென்னா, எப்போவுமே கேஸை வந்து நம்ம பர்னர் இருக்கு இல்லையா, அதை எப்போவுமே ஆஃபில் வச்சுட்டு அதுக்கு பிறகு நம்ம கீழே கேஸ் சிலிண்டர் இருக்கு இல்லையா, நம்ம யூஸ் பண்ணாத போது அந்த கேஸ் சிலிண்டரோட அந்த சுவிட்சை வந்து நம்ம ஆஃப்லேயே வச்சுடுங்க. அப்புறம் நம்ம சமைக்கும் பொழுதும் சுற்றி இருக்க ஜன்னல், கதவு இது எல்லாமே திறந்து காத்தோட்டமாகவே இருக்கட்டும். கேஸ் ஸ்மெல்லு உங்களுக்கு வர்ற மாதிரி இருந்துச்சுன்னா அந்த ஸ்டவ்வில் இருக்க அந்த பட்டன், அதுக்கப்புறமா கேஸில் இருக்க அந்த சுவிட்ச் ரெண்டுத்தையுமே கம்ப்ளீட்டாக நீங்கள் ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் கேஸ் ரிப்பேர் பண்ணுறவங்கக்கிட்ட நீங்கள் கால் பண்ணி, இல்லை கேஸ் கம்பெனிலையும் நீங்கள் கால் பண்ணி அதுக்கு பிறகு எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குன்னு சொன்ன உடனே நீங்கள் வந்து கேஸை வந்து ஆன் பண்ணுங்கள். சின்ன டவுட்டாக இருந்தால் கூட நிச்சயமாக கேஸ் ஆண்ட போகாதீங்க. அதே மாதிரி உங்கள் நேற்று வந்து நேற்று வந்து ஒரு இடத்துல ஒரு நியூஸ் நீங்கள் எல்லாருமே கேட்டிருப்பீங்க. ஒரு அம்மா வந்து கேஸை பற்ற வைக்கிறதுக்காக போயிருக்காங்க, லைட்டர் இல்லைன்றதுக்காக கேஸை பற்ற வச்சுட்டு, கேஸை பற்ற வைக்கல, கேஸை ஆன் பண்ணிவிட்டு அவங்க வந்து லைட்டர் தேடி இருக்காங்க, லைட்டர் இல்லை. அதுக்கப்புறமா அவங்க வத்தி பெட்டி எடுத்துகிட்டு வந்து கேஸை பற்ற வச்சுருக்காங்க. அவங்க ஃபுல்லாகவே அவங்க வந்து பேர்ன் ஆகிட்டுருக்கு. அதே மாதிரி அவங்கள காப்பாற்ற வந்து அவங்க ஹஸ்பண்டை வந்து அந்த தீக்காயத்துக்கு ஆளாகியிருக்காங்க. ஸோ அந்த அம்மா வந்து இறந்துட்டுருக்குறாங்க. காரணம் என்னன்னா, நம்ம கேஸ் ஆண்டை ரொம்ப பக்குவமாக இருக்கணும். கடவுள் வந்து விதி நம்மளுக்கு எப்போ எழுதியிருக்காருன்றது யாருக்குமே தெரியாது. இருந்தாலும் நம்மளும் நம்மளை சுற்றி இருக்கவங்களும் பத்திரமா இருக்கணும் அப்படின்றதுக்கு முக்கியமாக ஹவுஸ் ஒய்ஃப்க்கு சமைக்கிறவங்க எல்லாருக்குமே நான் சொல்கிற விஷயம் இதுதான். ஜன்னல் எல்லாம் கதவெல்லாம் திறந்து வைங்க. கேஸ் ஸ்டவ்வோட அந்த பர்னரில் இருக்க அந்த சுவிட்சு, அதுக்கப்புறமா மெயின் கேஸ் சிலிண்டர் இருக்கு இல்லையா, அந்த சுவிட்சு ஆஃப் பண்ணி வைங்க. உங்களை சுற்றி கேஸ் ஸ்மெல்லு வருதான்னு செக் பண்ணுங்கள். ஏதாவது உங்களுக்கு ப்ராப்ளம்ஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் கேஸ் கம்பெனிக்கோ கேஸ் ரிப்பேர் பண்ணுற பர்சன்ஸ்க்கோ மெக்கானிக்ஸ்க்கோ நீங்கள் கால் பண்ணி நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிட்ட பிறகு அதுக்கப்புறமா நீங்கள் அடுப்பாண்ட போய் சமைக்க ஆரம்பிங்க. ஸோ உங்களுடைய சேஃப்டி ரொம்ப முக்கியம். நீங்கள் நல்லா இருக்கணுன்றதுக்காக தான் எல்லாருமே குடும்பத்தில் நல்லா இருக்கணும். அது அதுக்காக தான் இந்த வீடியோ நான் போட்டிருக்கேன். ஸோ இப்போ நம்ம நான் பொங்கல் பண்ணிகிட்ருக்கேன். நீங்களும் அதை ட்ரை பண்ணி பாருங்கள். முக்கியமாக கேஸ் அடுப்பாண்ட பத்திரமா இருங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பொங்கல் செய்யலாம். நான் வந்து ரொம்ப கம்மியாக தான் செய்ய போகிறேன். ஏற்கனவே இந்த பாத்திரம் சிங்க் இதெல்லாமே நான் கழுவி சுத்தமாக வச்சுருக்கேன். ஸோ ஒரு டம்ளர் அரிசி, ஒரு ஒன்றரை ஒன்றரை டம்ளர் தான் எடுத்திருக்கேன், நிறைய வேண்டாம். இது கூட கொஞ்சமாக சிறு பருப்பு, இது ஒரு அரை கிலோ பருப்பு இருக்கும், நான் கால் கிலோ பருப்பு இருக்கும், சாரி, கொஞ்சம் பருப்பு, அவ்வளோதான். இவ்வளோ பருப்பு போட்டால் போதும். இப்போ இதை போட்டு நல்லா நம்ம இதை வாஷ் பண்ண போகிறோம். ஒரு three times four times wash பண்ணால் போதும். கழுவிட்டு நல்லா இதை ஊற வச்சுடுங்க.
இந்த டம்ளர் தான் நம்மளுக்கு இப்போ அளவு. ஸோ இந்த டம்ளரில் வந்து நம்ம ரெண்டு டம்ளர் கிட்டத்தட்ட ரெண்டு டம்ளர் போட்டிருக்கோம். ஒன்றே முக்கால் தான் இருக்குது. இருந்தால் கூட பொங்கல் நல்லா குழஞ்சி வரணும் இல்லையா? அதனால் நம்ம இது வந்து சாப்பாடு வேகிறதா இருந்தால் பாஸ்மதி ரைஸாக இருந்தால் ஒன்றுக்கு ஒன்று, புழுங்கலரிசியாக இருந்துச்சுன்னா ஒன்றுக்கு ஒன்றரை இல்லை ஒன்றே முக்கால் வச்சுக்கலாம். இது வந்து குழஞ்சி வரணும். அதனால் நான் ஒன்றுக்கு வந்து ஒரு அதாவது ஒரு டம்ளர் அரிசிக்கு ஒரு ரெண்டரை டம்ளர் தண்ணி நான் வச்சுக்க போகிறேன். ஸோ நான் இந்த தண்ணியை நான் என்ன பண்ண போகிறேன்னா, செடிக்கு எதுக்காவது நம்ம ஊற்றிக்கலாம். ஸோ இதை நம்ம வந்து ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம ஊற்றுறதுக்கு அங்கே டைம் இல்லை. ஸோ இந்த பாத்திரத்தில் நான் கொஞ்சம் ஊற்றி ஸோ அதில் இருக்க டஸ்ட்டு அந்த கலர் அது எல்லாமே போயிடுச்சு ஓரளவுக்கு. ஸோ தண்ணியில் வந்து நம்ம காய்கறிக்காக ஊற்றுற மாதிரி இருக்கும், தண்ணியை நம்ம வேஸ்ட் பண்ண மாதிரி இருக்காது. இப்போ நல்லா அந்த பருப்பும் அரிசியும் நல்லா கிளியராக தெரியுது நம்மளுக்கு. ஸோ இப்போ நம்ம இதோட ஸ்டாப் பண்ணிக்கலாம். இந்த தண்ணியை எடுத்து போய் நம்ம செடியில் நம்ம விட்டுடலாம். அவ்வளோதான், அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம இதில் கழுவியாச்சு. இப்போ வந்து ஒரு சிட்டிக்கா மஞ்சள் தூள், சில பேர் போட மாட்டாங்க, நான் கொஞ்சம் போடுவேன். அதனால் கொஞ்சம் மஞ்சள் தூள் நான் போட்டாச்சு. அப்புறம் உப்பு வந்து நான் கல் உப்பு தான் போடுவேன், அரை உப்பு தான், அதனால் கொஞ்சமாக திட்டமாக உப்பு. இது கூட வந்து ஒரு கால் ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் விட்டாச்சு. ஒரு டம்ளர் அரிசிக்கு ஒரு ரெண்டரை டம்ளர் தண்ணி வைக்கலாம். ஸோ நான் ரெண்டு டம்ளர் வச்சுருக்கேன். ஸோ இப்போ நான் ஒரு ஒரு அஞ்சுலேருந்து ஒரு ஆறு டம்ளர் தண்ணி வச்சுருக்கேன். இது நம்மளுக்கு இப்போது ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம இது நம்ம கேஸ் பற்ற வச்சு எடுத்து ஒரு நாலு விசில் விட போகிறோம். அவ்வளோதான். இது நல்லா கலந்து விட்டுக்கலாம். அப்படியே நம்ம குக்கரில் விசில் போட்டு மூடி வச்சிடலாம். குக்கரில் வந்து மூடி மறக்காமல் விசிலை போட்டு ஒரு குக் இது இது வந்து பொங்கல்னால ஒரு நாலஞ்சு விசில் நல்லா வந்தால் தான் குழைவாக வரும். So let be wait for three to five minutes.
இப்போ இது வந்து தாளிக்க போகிறோம் நம்ம பொங்கலை. ஸோ அதனால் நான் எப்போவுமே மிளகு வந்து முழுசு முழுசாக போட்டால் எடுத்து போட்டுடுறாங்கல்ல, அதனால் கொஞ்சமாக மிளகு சீரகத்தை நான் இது கூடயே நான் மிக்சியில் போட்டு லைட்டாக பொடி பண்ணிக்க போகிறேன். வீட்டில் வச்சுருப்பேன் பாரு, கொஞ்சம் ஒரு ஒரு கால் ஸ்பூன் தான் எண்ணெய் விட்டுருக்கேன், ரொம்ப இல்லை. இது வந்து it is about to start the whistle. இப்போது இங்கே வந்து நம்ம மிளகு சீரகம் வச்சுருக்கேன். ஸோ இதை நம்ம தட்டில் அரிஞ்சு வச்சுருக்கேன், அதை எடுத்துகிட்டு வா, அதையும் வை.
அதையும் வச்சுட்டேன்.
ஆ தட்டில் அரிஞ்சு வச்சுருக்கேன் பாரு, எடுத்துகிட்டு வா அதை. இதை வந்து நல்லா ஒன்றும் பாதி நல்லா வாசனையாக வருது. முழுசு முழுசாக போட்டால் எடுத்து எடுத்து போட்டுடுறாங்க. அதனால் நம்ம இந்த மாதிரி கொஞ்சம் பொடி பண்ணி போட்டுக்கலாம். முழுசாக இருக்கிறத கொஞ்சம் ஓரளவுக்கு கொஞ்சம் ஆஃபாக இருக்கும் பொடி பண்ணி போட்டால், அவ்வளோதான். கொஞ்சம் இங்கே கறிவேப்பிலை கொத்தமல்லி பக்கத்துலேயே வச்சுருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. ஸோ எண்ணெய் கம்மியாக விட்டுருங்க, நிறைய வேண்டாம். திட்டமாக இதை போட்டு கொஞ்சமாக போட்டுக்கலாம். ஏன்னா நம்ம கொஞ்சம் தான் போட்டிருக்கோம் அரிசி, ஒரு ஒன்றரை கிளாஸ் அரிசி தான் போட்டிருக்கோம், நிறைய இல்லை. ஒரு சிட்டிக்காக கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள், அவ்வளோதான். நான் மே த இந்த கருவேப்பிலை கொத்தமல்லி இது எல்லாமே நான் அரிஞ்சு வச்சுருக்கேன். ஸோ கருவேப்பிலையை மட்டும் போட்டுற போகிறேன். கொத்தமல்லியை நம்ம ப அப்படியே நம்ம வதக்காமலேயே போட்டு நம்ம போட்டோன்னா நல்லா வாசனையாக இருக்கும். இந்த கேஸை ஆஃப் பண்ணிடலாம், அவ்வளோதான். இது அப்படியே இருக்கட்டும். இதை தூக்கி நம்ம அதில் போட்டுடலாம். ரெடி ஆகிடுச்சு. இது விசில் வந்த உடனே நம்ம பொங்கல் ரெடி ஆகிடும். இப்போது காலையில் நான் சாம்பார் வச்சேன். காலையிலலாம் மதியானம் ஒரு ஒன்றரை மணிக்கு தான் வச்சேன். ஸோ அந்த சாம்பாரை நான் மறுபடியும் நான் சூடு பண்ணிக்கிறேன். ஸோ இந்த பொங்கல் சாம்பார் வந்து கரெக்டாக போயிடும் எங்களுக்கு நைட்டில் டிஃபனுக்கு. விசில் வருதுங்க. இங்கே வந்து சாம்பார் நல்லா கொச்சிருச்சு. ஸோ இந்த கொத்தமல்லி தூளை போட்டு கேஸை ஆஃப் பண்ணிட்டேன். சாம்பார் ரெடி ஆகிடுச்சு. இல்லையா பொங்கல்? சரி, அது பக்கத்தில் அதை காட்டு, அந்த கடாயை காட்டு. மிளகு சீரகம்
மிளகு, சீரகம், கருவேப்பிலை, கொத்தமல்லி.
கருவேப்பிலை ஆ அதை கொட்டி ஆ கொட்டிடு கொட்டிடு. ஸ்பூன்லேயே கொட்டு, அழகா கரெக்டாக இருக்கு.
ஆ இப்போ ஹேண்டில் பிடிச்சிக்கிட்டு முள்ளமாக கலரு. போதும், விட்டுடு, அதை கீழே வச்சுடு. ஹேண்டில் பிடிச்சிக்கோ, ஹேண்டில் பிடிச்சிக்கோ. ஆ மேலோட்டமாக கலரு, மேலோட்டமாக கலரு, அதுக்கப்புறம் அடியில் கலர்லாம். ஆ கலர் கரெக்டாக இருக்குது, கலர். ஆ கரெக்டாக இருக்குதுமா. தூக்காத, சாச்சிக்கும். ஆ கலர். ம் கரெக்டாக இருக்கு லட்சணா, கரெக்டாக இருக்கா? கலரிட்டியா? ஆ கலரிட்டியா? சரி,
சாப்பிட்டு பார்க்கவா?
சாப்பிட்டு பாரு, கொஞ்சமாக சாப்பிட்டு பாரு.
கொஞ்சமா.
ஓரமாக எடுத்து
இப்போ நான் கலரவே இல்லை.
போதும், கலர்ன வரைக்கும் போதும். ஓரமாக எடு, அதை ஒட்டிகிட்டு இருக்கலாம், அதை மட்டும் எடு. திருப்பு திருப்பு, கடாயை திருப்பு. எப்படி இருக்கு லட்சணா?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா? சரி, பொங்கல் ரெடி ஆகிடுச்சு. சாம்பார் தட்டு திறந்து காமி. சாம்பார் தராங்க. சாம்பார் சாம்பார் பொங்கல் ரெடி ஆகிடுச்சு. Okay, thank you Lakshana.